Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசை தரிசனம் பண்ணிட்டு வரோம் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் அத்துணை பேரும் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். எதற்காக இந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக சாய்நாதரின் ஆசீர்வாதம் நம்ம அத்துணை பேருக்கும் கிடைக்கப் போகிறது என்பது சத்தியமான உண்மை. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த நிகழ்ச்சியை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு அத்துணை பேருக்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு அற்புதமான நிகழ்வோடு இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கிறேன். அது என்ன நிகழ்வுன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஷீரடிக்கு சாய்நாதர் என்னை அழைத்திருந்தார். ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சாய்நாதர் எனக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறார், நான் உன்னை ஷீரடிக்கு அழைக்கப் போகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ எனக்கு நிச்சயமாக எனக்கு ஐடியாவே கிடையாது. அதன் பிறகு சகோதரிகள் எல்லாம் போகலாமான்னான்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் எல்லோரும் டிசைட் பண்ணி ஷீரடி போனோம். ஷீரடியில் இப்போ மே மாதம் பயங்கரமான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். பின்னி எடுக்கும் வெயில். ஏன்னா போன ட்ரிப்பு இந்த மாமரம் கரெக்டாக மே மாதத்துல தரிசனம் பண்ணோம். எவ்வளோ வெயில் இருக்குன்னு எனக்கும் தெரியும். ஆனால் சாய்நாதருடைய ஆசீர்வாதம் ஷீரடி நெருங்க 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 தூறல் போட்டுட்ருக்கு ஜம்முன்னு. ஃபுல்லாக மேகம் மறைத்து சூரிய பகவானே காணும். அன்று மட்டும் இல்லை, இருந்த 3 நாட்களும் சூரிய பகவான் ஆப்சண்ட். அங்கே சாய்நாதருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் அங்கிருந்தே ஆரம்பித்தது. அங்கிருந்து சாய்நாதரை பிரமாதமாக தரிசனம் பண்ணி, துவாரகுமாய் தரிசனம் பண்ணி, சாவடி தரிசனம் பண்ணி, சமாதி மந்திர் தரிசனம் பண்ணி, எல்லா தரிசனமும் முடித்துவிட்டு இந்த பாபாவுடன் வாழ்ந்த புண்ணியவான்களுடைய இல்லங்கள்லாம் நான் ரெகுலராக காட்டுறது வழக்கம். என் கூட யார் வந்தாலும் எல்லார் வீட்டுக்கும் அழைச்சிக்கிட்டு போவேன். மகல்சாபதி ஐயாவுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன், ஷியாமாஜி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன், அதே மாதிரி பாய்ஜாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன். அந்த பாய்ஜாமா வீட்டுக்கு பக்கத்துலேயே பாயாஜி அப்பா கோட் பட்டேல், நமக்கெல்லாம் தெரியும், சச்சரிதத்தில் படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் பெற்ற மனிதர் அவர். அவருடைய வீடு பூட்டியே தான் இருக்கும் எப்போவுமே.
நம்ம வீடியோவில் கூட காமிச்சிருக்கோம். பூட்டி இருந்த வீட்டை தான் வீடியோ எடுத்து காமிச்சோம். நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் இந்த முறை என்ன ஆசீர்வாதம் கிடைச்சதுன்னா, அந்த வீடு, அது வீடுன்னு சொல்லக்கூடாது, ஆலயம். அந்த ஆலயம் திறந்திருந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நானும் பல முறை போயிட்டேன். எப்போ போனாலும் மூடிதான் இருக்கும். கூட வந்திருந்த சகோதரிகள்ட்ட சொன்னேன், நான் இது வரைக்கும் இந்த வீடை பார்த்ததே இல்லை, ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன், வாங்க எல்லோரும் உள்ளே போகலாம். அற்புதமாக வணங்கி விட்டு அந்த ஆலயத்திற்குள் சென்றோம். அங்கே போனால் அவருடைய கிராண்ட்சன் இருந்தார், வயதான பெரியவர். அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார் ஃபுல்லாக, எல்லாருக்கும் ஃபுல்லாக. நமக்கு லாங்குவேஜ் தெரியல, பட் நம்ம கூட வந்திருந்தவர் அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு எல்லாத்தையும் தமிழில் சொன்னார். அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இந்த முறை அந்த மிக பெரும் அற்புதத்தை சாய்நாதர் எங்களுக்கு செய்தார் இல்லையா? இந்த பாயாஜி அப்பாக்கோட் பட்டேலுடைய வீடு திறந்திருந்தது. அழகாக உள்ளே போய் தரிசனம் பண்ணோம். அவங்க பேரனை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுத்தார். இப்படி இந்த ஆசீர்வாதம்லாம் பிரமாதம் அப்படின்னா, அடுத்த நாளைக்கு மாமரத்துக்கு போகிறோம். மாமரத்தில் துணி பூஜை, பிரமாதமான துணி பூஜை, அற்புதமாக துணி பூஜை, நம்முடைய கைகளாலேயே அற்புதமாக துணி பூஜை செய்தோம். அங்கிருந்து நாம் சென்ற இடம் கற்ப விருட்ச மரம். அற்புதமாக அந்த மரத்தை தரிசனம் செய்து அங்கு ஒரு அற்புதமாக ஒரு பூஜை செய்து அற்புதமாக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினோம். இது எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புகின்ற நாள் கண்டோபா மந்திர் தரிசனம் பண்ணுறதுக்காக போனோம். கண்டோபா மந்திரில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குன்னு Sai Mahima என்கிட்ட சொன்னார். என்ன ஆசீர்வாதம்? ஒருவேளை அபிஷேகம் செய்ய வைப்பாங்களா, அங்கே பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்களா இப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். அதெல்லாம் நடந்தது. நம்முடைய கைகளாலேயே கண்டோபா தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்தோம். அந்த மஞ்சப்பொடி எடுத்து நெத்தியில் வச்சு விட்டாங்க. பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். இதெல்லாம் நடந்தது. அப்புறம் அங்கிருந்த சோட்டை பாபா சன்னதிக்கு வந்த உடனே நம்மை சிலிர்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் சாய்நாதர். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடம் என்ன இடம், அதான் ரொம்ப முக்கியமானது. சோட்டை பாபா ஆலயம் இருக்கிற இடம் வந்து அந்த ஆலமரத்தினுடைய அடிபாகம் இல்லையா? நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? கண்டோபா மந்திர் பிரம்மாண்டமாக அந்த ஆலமரம் தெரியும். அந்த ஆலமரத்தை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். 500 வருடங்கள் பழமை வாய்ந்த ஆலமரம். அந்த ஆலமரத்திற்கு இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சாய்நாதர் வந்து இறங்கிய இடம், அவர் கால் பதித்த அற்புதமான இடம் இல்லையா? இன்னமும் அங்கே பாதம் இருக்குது, பாபாவோட பாதம் வச்சுருக்காங்க. அங்கே பாபாவுக்கு ஒரு குட்டி விக்கிரகம் வச்சு வணங்கிட்டு வராங்க. ஆனால் அந்த இடம் சிதிலம் அடைந்திருக்கிறது.
கோபுரம் டிவியும் சாய் மகிமா அன்ன சேவாவும் ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த நிர்வாகத்துக்கிட்ட. நாங்கள் இதை ரெனோவேட் பண்ணித்தரோம், எங்களுக்கு ஒரு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு அவங்க பாபாட்ட தான் கேட்கணுன்னாங்க. பாபாவிடம் கேட்டிருக்கிறார்கள். சாய்நாதர் அற்புதமாக அனுமதி அளித்து அருளாசிகளை வழங்கியிருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கி எங்கள்கிட்ட சொன்னாங்க. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? இந்த பணியை நாங்கள் மட்டும் பண்ண போகிறதில்ல. கோபுரம் டிவி மட்டும் செய்ய போகிறாங்களா, இல்லை சாய் மகிமா மட்டும் செய்ய போகிறாங்களான்னு கேட்டால் இல்லை, நாம் அத்துணை பேரும் சேர்ந்து கைகோர்த்து செய்ய இருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொருத்தரோட கான்ட்ரிபியூஷனும் அதில் இருக்கணும். ஏன்னா நம் வருங்கால சந்ததியினர் அத்தனை பேரும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான இடம் இல்லையா? அந்த ஆலமரத்தை தரிசிப்பாங்க. ஆலமரத்தை தரிசிக்கும் போது உள்ளே வந்து இந்த பாபாவை தரிசிப்பார்கள், அந்த பாதுகைகளை தரிசிப்பார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே பழமை வாய்ந்த ஒரு விநாயகர் இருக்கார். நான் ஸ்க்ரீனில் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள். ஒரு அற்புதமாக விநாயகரின் விக்கிரகம் இருக்குது, ஆஞ்சநேயரின் விக்கிரகம் இருக்குது, பார்வதி தேவியின் விக்கிரகம் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னாடி அற்புதமாக ஒரு லிங்கமும் நந்திகேஸ்வரரும் இருக்காங்க. நம்ம அங்கே போனால் அதெல்லாம் சுற்றி தான் வரோம். சுற்றி வந்து பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தான் வரோம் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் நம்ம ரெனோவேட் பண்ண போகிறோம். பிரமாதமாக பளிங்கு கல் வச்சு பிரமாதமாக பண்ண போகிறோம். காலம் காலமாக நம்முடைய வருங்கால சந்ததியர் அத்துணை பேரும் வணங்குவதற்காக அந்த இடத்தை நம்ம பிரமாதமாக பண்ணி கொடுக்க போகிறோம். நான் நம்மன்னு சொல்கிறது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். யாரெல்லாம் இதில் பங்கேற்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ நீங்கள் கோபுரம் டிவியோ அல்லது சாய் மகிமா அன்ன சேவாவையோ தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்றதை நீங்கள் பிரமாதமாக சொல்லலாம் அவங்கள்ட்ட. அதே போல் இந்த இடத்துல வாழ்ந்த சோட்டை பாபா இல்லையா, அவரும் வாழ்ந்த காலத்தில் அந்த துணியை வச்சு துணியிலேருந்து உதி எடுத்து எல்லோரும் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த துணியினருக்கு அந்த துணியை ரெனோவேட் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அந்த துணியின் பழமை மாறாமல் அதை அழகாக என்ன டைல்ஸ் ஒட்டி என்ன பண்ண முடியுமோ அதை பிரமாதமாக பண்ணித்தரோன்னு சொல்லியிருக்கோம். எல்லாவற்றிற்கும் சாய்நாதரின் அனுமதி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதான் அங்கே முக்கியமான விஷயம். இந்த இடத்தோட பெருமையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல தான் சோட்டை பாபா வாழ்ந்தார் இல்லையா? உபாஸ்னி பாபாவை பாபா இங்கே தான் இருக்க சொன்னார். 4 வருஷம் அங்கே தங்கு அப்படின்னாரு. உபாஸ்னி பாபா தெளிவாக சொல்கிறார், இங்கே தான் எனக்கு ஞானம் கிடைத்ததுங்கிறார். அப்படி ஒரு அற்புதமான இடம். இன்றைக்கி நம்ம உபாஸ்னி பாபா ஆசிரமம் கொஞ்சம் தள்ளி இருக்குது, அங்கே போய் தரிசனம் பண்ணுறோம். முன்னாடி பாபா ஒரு 4 இயர்ஸ் இங்கே தான் வாழ்ந்திருக்கார். அப்படி ஒரு அற்புதமான இடத்தை செப்பனிடுவதற்கு, சரி செய்து கொடுப்பதற்கு சாய்நாதரின் அருளாசிகள் கிடைத்தது எனக்கு மிகப்பெரிய அற்புதமாக கருதுகிறேன். எனக்கு அந்த அற்புதம் கிடைச்சதுன்னா இப்போ இந்த ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்க போகுது இல்லையா? அதுதான் நான் டைட்டிலில் சொன்னேன். எனக்கு நடந்த ஒரு அற்புதம் நாம் எல்லோருக்கும் ஆசீர்வாதம். கோபுரம் டிவி ரசிகர்களுக்கும் சாய் மகிமா அன்ன சேவா பக்தர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த அற்புதமாக அந்த ஆலமரத்தின் கீழ் அமைந்துள்ள அந்த குட்டி பாபாவோட விக்கிரகம் ஒரு பாதுகா இருக்குது. அந்த இடம் சிதிலம் அடைந்திருக்கிறது. அந்த இடத்த அந்த பழமை மாறாமல் சரி செய்து கொடுப்பதற்கு, அதை சீரமைத்து கொடுப்பதற்கு சாய்நாதரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ அதனால் சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இன்றைய நிகழ்ச்சியில் நான் வேறு எதுவுமே வச்சுக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இந்த நிகழ்வு அத்துணை பேரையும் போய் சேர வேண்டும். ஏன்னா நம்ம பாபா கோயில் கட்டுறதுக்கு நம்ம எல்லாருமே ஹெல்ப் பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல பாபா கோயில் அமைவதற்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம். பாருங்கள், நமக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு பாருங்கள். ஷீரடியிலேயே எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புங்கள். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா நமக்கெல்லாம். அதற்காக சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்ம எல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். ஷீரடியில் கண்டோபா மந்திரில் அந்த ஆலமரத்தின் கீழ் அற்புதமாக சாய்நாதருக்கு ஒரு பளிங்கு கல்லில் ஒரு சின்ன ஆலயம், ஒரு அற்புதமாக ஒரு சாய்நாதருடைய விக்கிரகம், பாபாவின் பாதுகை எல்லாமே வரப்போகுது அங்கே. அப்புறம் பழமை மாறாமல் அந்த விநாயகர் விக்கிரகம், ஆஞ்சநேயர் விக்கிரகம், பார்வதி தேவி விக்கிரகம், அதுபோக அந்த லிங்கம் மற்றும் நந்திகேஸ்வரர், இது எல்லாத்தையுமே அங்கே பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். அந்த இடத்த வந்து பிரமாதமாக பண்ணி கொடுக்கலான்னு ஆசைப்பட்டிருக்கோம் சாய்நாதரோட ஆசீர்வாதத்தோடு. ஸோ நாம் எல்லோரும் சேர்ந்து அந்த விஷயத்தை செய்ய போகிறோம். நாம் எல்லோரும் கைகோர்த்து தான் அந்த விஷயத்தை செய்ய போகிறோம். இப்படி இன்றைக்கி பிரமாதமான அற்புதம் எனக்கு மட்டுமே நிகழ்த்தி இருக்கிறார் சாய்நாதர். என் அற்புதத்தின் மூலம் நாம் எல்லோருக்கும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி நான் இப்போ பேசி முடித்தோன்னே அந்த ஃபுல் வீடியோ ஒரு வாட்டி காட்டுறேன், என்னெல்லாம் இப்போ இருக்குங்கிறத காட்டுறேன். அப்புறம் நம்ம ரெனோவேட் பண்ணப்பறம் அது எப்படி இருக்குங்கிறத நமக்கு ஒரு பிரமாதமாக ஒரு வீடியோ நம்ம பின்னாளில் போட போகிறோம். அது எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் செஞ்சு முடிச்சிருவோம் நம்ம, இல்லைங்களா? அந்த வீடியோவை பாருங்கள், பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி.
இப்போல்லாம் நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எதுக்கு பிரார்த்தனை செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எடுத்திருக்கிற இந்த அற்புதமான விஷயத்தை சாய்நாதர் அற்புதமாக முடித்து கொடுக்க வேண்டும் என்று அவரோட பிரார்த்தனையை வைத்து நான் இப்போ ஸ்லோகம் சொல்ல போகிறேன். எல்லோரும் என்னோட சேர்ந்து சொல்லுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.